அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். 2 சாமுவேல் 22:20 வசனம் சொல்லுகிறது, என்மேல் அவர் பிரியமாயிருந்தபடியினால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்பு வைத்தார். என்மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால். இந்த காரியம் நமக்கு ரொம்ப முக்கியம். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். தேவன் உங்களை நேசிக்கிறார். God loves you. அதை நம்ம எல்லாரும் சொல்றோம், அது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆயிடுச்சு பாருங்க, வழக்க சொல்லாகிட்டது. ஆனால் அன்றாட வாழ்வின் நிஜமாக ரியாலிட்டியா இருக்கான்னா கொஸ்டின் மார்க். ஆனா வசனம் என்ன சொல்லுகிறது? என் மேல் அவர் பிரியமா இருக்கிறார். இயேசு ஞானஸ்நானம் எடுத்தோடனே வானம் திறக்கப்பட்டு பிதாவானவர் பேசுகிறார், இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன். அப்ப அந்த இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன் என்று அவர் இயேசுவை சொன்னார். கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற நம்மையும் அப்பயே பார்த்தார். ஆமென். அப்ப இன்னைக்கு நம்ம அவருக்கு பிரியமானவர்களா இருக்கிறோம். அப்ப தேவன் என்னை நேசிப்பதற்கு நான் ஒன்றும் செய்யவில்லை, அவரே எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். அப்ப காடோட லவ்வை நான் ரிசீவ் பண்ண நான் எதுவும் செய்ய தேவையில்லை. ஏன்னா அவரோட அன்பை என்னால் ஏர்ன் பண்ண முடியவே முடியாது. என்னுடைய முயற்சியினாலோ என்னுடைய ஜெபத்தினாலோ என்னுடைய பரிசுத்த வாழ்க்கையினாலோ தேவ அன்பை பெற என்னால் முடியாது. ஏனென்று சொன்னால் இயேசு எனக்காக பலியாகி அவருடைய அன்பை வெளிப்படுத்தி விட்டார். அதை அறிந்தவனாய் இருந்தாலே போதும், நான் அவருடைய அன்பை அனுபவிக்கிறவனாய் இருப்பேன். அவருடைய அன்பை அனுபவிக்கிறவனாய் இருப்பேன் என்று சொன்னால் பரிசுத்தமாக வாழ்வேன், ஞானமாக நடப்பேன், அவரை பிரியப்படுத்தும் வாழ்க்கை வாழ்வேன். ஆமென். இதெல்லாம் பை ப்ராடக்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பின் வெளிப்பாடாக என்னுடைய வாழ்க்கையின் நடக்கிற மாற்றங்கள். இது நடக்கிறனால தான் அவருடைய நேசத்தை பெறுகிறேன் கிடையாது, அவருடைய நேசத்தை பெறுறனால தான் இப்படிலாம் இருக்கிறேன். ஆமென். அப்ப தேவன் என் மேல் பிரியமா இருக்கிறார், தேவன் என்னை நேசிக்கிறார். அவர் என் மேல் பிரியமா இருக்கிறபடியினால் என்ன நடக்குதுன்னா விசாலமான இடத்துல கொண்டு வருகிறார். அப்ப ஒருவேளை நெருக்கத்தோட நீங்க இருக்கிறீங்களா? ஒரு நெருக்கமா இருக்குதா? இந்த வீடு எங்களுக்கு பத்தலை, இந்த பணம் எங்களுக்கு பத்தலை, மாசம் இதை வச்சு குடும்பத்தை ரன் பண்ண கஷ்டமா இருக்கு, இந்த பணத்தை வச்சு எங்களால் வீடு கட்ட முடியாது, இந்த பணத்தை வச்சு நாங்கள் இந்த காரியங்களை செய்ய முடியாது. இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, உன்னை விசாலத்திலே கொண்டு வருகிறேன். ப்ராஃபட்டிக்கா சொல்றேன், ஆண்டவர் உங்களை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். உங்களுடைய நெருக்கத்தின் நாட்களுக்கு முடிவை கொண்டு வருகிறார். ஷார்டேஜஸ், அந்த குறைவுகள், பற்றாக்குறையை கர்த்தர் போக்குகிற நாட்கள் இது. கர்த்தர் உங்களை தம்முடைய திரட்சியிலே கொண்டு ஆசீர்வதிப்பார். தம்முடைய பரிபூரணத்தினாலே உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் குறைவுகள் இருக்க மாட்டீர்கள். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். ஆமென்.
என்னை தப்புவித்தார். விசாலமான இடத்துல கொண்டு வந்து என்ன செஞ்சாரா? தப்புவித்தார். இன்னைக்கு தேவன் உங்களை தப்புவிக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தேவன் உங்களை தப்புவிக்கிறதை இன்று நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். ஆமென். அப்ப சில இடத்துல இருந்து நீங்க தப்புவிக்கப்படணும் இல்லையா? ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை தப்புவிப்பேன். ஆமென். அப்ப இன்னைக்கு கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கிறாரு புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய நெருக்கத்திற்கு முடிவை கொண்டு வந்து விசாலத்துல கொண்டு வருகிறார், அதை புரிஞ்சுக்கோங்க. அதே போல உங்களை இன்னைக்கு தப்புவிக்கிறார். நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். ஆமென். அவர் உங்கள் மேல் பிரியமா இருக்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.